ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நல்ல புதிய ஒரு ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய நாளிலேயும் எபிரேயரின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பம் தரிக்க பலன் அடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நாம் மிக ஆழமாய் கவனிக்க வேண்டிய ஒரு வேத வாக்கியம் ஒன்று, கர்ப்பம் தரிக்க பலன் அடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி? விசுவாசத்தினாலே. தேவன் வாக்கு பண்ணின ஒவ்வொரு வாக்கு தத்தத்தையும் நாம் பெறுகிறதற்கு தகுதியே இல்லை என்றாலும் விசுவாசத்தினாலே கர்த்தர் தகுதி அடைய செய்து நம்மை அந்த வாக்கு தத்தத்திற்குள்ளாக நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். சாராளுக்கு அப்படித்தான் நடந்தது. பாருங்க, அழகா சொல்றாரு பாருங்க, கர்ப்பம் தரிக்க பலன் அடைந்து என்று சொல்லி. கார்வால் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது என்று சொல்லி வேதம் எழுதி இருக்கிறது. சாராளுடைய கர்ப்பம் செத்து போன கர்ப்பத்தை ஆண்டவராகிய தேவன் பலன் அடைய செய்ய முடியுமேயானால், நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் முடியாது இல்லைன்னு சொல்லுகிறோமோ அத்தனை காரியங்களையும் பலனடைய செய்ய நம்ம ஆண்டவராலே முடியும். அந்த கர்ப்பத்தை ஆண்டவருக்கு உயிரடைய செய்ய முடியுமேயானால் நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் செத்து போயிருக்கோ அத்தனை காரியங்களையும் ஆண்டவராகிய இயேசுவாலே உயிர் அடைய செய்ய முடியும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே சோர்ந்து போக வேண்டாம், எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். கர்த்தராலே உயிரடைய செய்ய அவருக்கு பலன் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில செத்து போனதை உயிரடைய செய்கிற தேவன் இன்றைக்கு உயிரடைய செய்து நம்ம வாழ்க்கையில எதையெல்லாம் கர்த்தர் கொடுக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு இருக்கிறாரோ அதை எல்லாவற்றையும் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? விசுவாசத்தினாலே ஆண்டவரே சாராள் பெற்றுக்கொண்டாள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம்ப்பா. இன்னைக்கு நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுக்காக கல்வாரி சிலுவை சுமந்த தேவன், எங்களுக்காக அடிக்கப்பட்ட தேவன், எங்களுக்காக கடைசி சொட்டு ரத்தம் அருளமாய் சிந்தின தேவன், மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்து எங்களை உயிர்ப்பிக்க இந்த பூமியிலே பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிற தேவன் இன்றைக்கு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் செத்து போன அத்தனை காரியங்களும் இன்றைக்கு உயிரடையட்டும் சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, முடிஞ்சது, இனிமே அவ்வளவுதான், எங்களால் வாழ முடியாது, இனிமே எங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லைன்னு சொன்ன அத்தனை காரியங்களுக்குள்ளாகவும் என் இயேசு கிறிஸ்து நீர் உயிரடைய செய்வீராகன்னு சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. இன்றைக்கு நாங்கள் அந்த ஆசீர்வாதங்களை காண கர்த்தர் கிருபை செய்யுங்க. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே உயிரடை செய்வார். சோர்ந்து போக வேண்டாம். God bless you. God bless you.